أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله، الحمد لله رب العالمين الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய பேரருளால் கடமையாக்கப்பட்ட ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுவதற்காக இறையில்லத்தில் முன்கூட்டியே வந்து அமர்ந்திருக்கிற நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் ஜும்மாவுடைய முழு கூலியை தந்தருள்பாலிப்பானாக என பிரார்த்தித்து உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதர்களுக்கென்று ஒரு ஆயுட்காலத்தை வழங்கியிருக்கிறார்.
ஒரு மனிதன் பூமியில பிறந்து இவ்வளவு ஆண்டு காலம் இந்த பூமியில் வாழ வேண்டும் என்று ஒரு நிர்ணயத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த ஆயுட்காலத்தை பற்றி நாளை மறுமையில விசாரிக்க போவதாகவும் சொல்லுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மஹ்ஷர் என்கிற வெட்டவெளி மைதானத்தில் ஆடை இல்லாமல் எல்லா மனிதர்களையும் எழுப்பி அவனுடைய தலைக்கு ஒரு மைலுக்கு நெருக்கமாக சூரியனை கொண்டு வந்து நிப்பாட்டி விசாரணையை ஆரம்பிப்பதற்கான அந்த தருணத்தில் மனிதர்கள் நிற்கும் போது மனிதர்கள் பாடாய்ப்படுவார்களாம். எதற்காக? சும்மா நின்றுட்டே இருக்கிறமே, அல்லாஹ் விசாரணையை துவங்க மாட்டானா என்று ஆதங்கப்படுவார்களாம். அல்லாஹ் விசாரித்தால் சிலருக்கு சொர்க்கமாக இருக்கலாம், சிலருக்கு நரகமாக இருக்கலாம். ஆனால் அந்த விசாரணை தொடங்கப்படாத போது மனிதர்களால் ஜீர்ணித்துக் கொள்ள முடியாதாம். அவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் படபடத்து நிலை தடுமாறி அவர்கள் ஒவ்வொரு நபிமார்களிடத்திலே போய் அல்லாஹ்விடத்தில் விசாரணையை துவங்க சொல்லுங்கள் என்று மன்றாடி கேட்பார்களாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்தில் போய் மனிதர்கள் மன்றாடுவார்கள், ஆதி மனிதனே, இறை தூதரே, அல்லாஹ்விடத்தில் விசாரணையை துவங்க சொல்லுங்கள் என்று கேட்கும் போது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், அதற்கான நபர் நான் இல்லை, நான் அப்படி என்ன செய்ய முடியாது, அல்லாஹ்விடத்தில் மன்றாட முடியாது என்று சொல்வார்கள். நூஹிடத்தில் போய் நீங்கள் கேளுங்கள் என்று சொன்ன போது மக்கள் எல்லோரும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்துல வந்து விசாரணையை துவங்க சொல்லுங்கள் என்று கேட்பார்களாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் நபி இடத்துல மக்களை அழைப்பார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்துல மக்கள் மன்றாடும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூசா நபியை கை காண்பிப்பார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஈசா நபியை கை காண்பிப்பார்கள். இறுதியாக ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கை காண்பிப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல மக்கள் எல்லோரும் வந்து அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விடத்துல விசாரணையை துவங்க சொல்லுங்கள் என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அரிசிக்கு கீழாக சஜ்தா செய்தவர்களாக அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவார்கள். யா அல்லாஹ், விசாரணையை துவங்கிவிடு என்று கேட்கும் போது அந்த தருணம் ஆரம்பமாகிறது. அல்லாஹ்வுடைய சுப்ஹானஹு வ தஆலா அந்த விசாரணை தருணத்தை துவங்குகிறார். அப்படி துவங்குகிற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அப்படி அல்லாஹ் விசாரணை தினத்தை துவங்கினால் ஒவ்வொரு அடியானுக்கும் 4 கேள்விகள் கேட்பான். அந்த 4 கேள்விகளில் முதலாவது கேள்வி, உன்னுடைய ஆயுட்காலத்தை நீ எவ்வாறு கழித்தாய் என்று கேட்பான். அந்த 4 கேள்விகளுக்கு பதில் சொல்லாதவரை அந்த அடியானுடைய கால் அங்கிருந்து நகராது என்கிற பிரபலமான நபிமொழியை ஆண்டாண்டு காலமாக நாம் கேட்டிருக்கிறோம். அப்படியானால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அப்துல்லாவை, ஒரு முஹம்மதை, ஒரு அப்துர் ரஹ்மானை கியாமத்துடைய நாளில் முதலாவதாக எழுப்பி விசாரிக்கிற கேள்வி, உனக்குன்னு கொஞ்சம் ஆயுட்காலத்தை தந்திருந்த அந்த ஆயுட்காலத்தை எவ்வாறு கழித்தாய் என்று கேட்பான். அப்ப நாம் அதை மறுபரிசீலனை செய்யணும். நம்முடைய வாழ்நாளினுடைய நேரங்கள் எவ்வாறு நாம் கழித்துக் கொண்டிருக்கிறோம், ஒரு நாளுடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கிறது, உண்மையிலேயே மன திருப்தி கொள்கிற விதத்தில் தான் நம்முடைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கிறதா என்று சிந்திச்சு பார்க்கணும். அல் குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த டைம் டியூரேஷன் அல்லாஹ் வழங்கி இருக்கிற இந்த வாழ்நாள் அவகாசத்தை பற்றி மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பல்வேறு சந்தர்ப்பங்களில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரங்களை குறிப்பிட்டு குறிப்பிட்டு சத்தியம் செய்கிறார். ரப்புல் ஆலமீன் ஒன்றை சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியம் செய்ய தேவையில்லை. நாம் மனிதர்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லணும்? ஒரு 10,000 ரூபாய் பணம் தாங்க, ஒரு 10,000 ரூபாய் பணம் கொடுங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இத்தனை நாள்ல திருப்பி தர்றேன்னு சொல்லுவோம். அப்படித்தானே சொல்லுவோம். ஏன் நம்ம 10,000 ரூபாய் பணம் கேட்டதும் ஒருவேளை அவர்கள் எதிர்ப்புறத்தில் இருப்பவர்கள் நம்பலன்னு சொன்னா நாம கொஞ்சம் அழுத்தி சொல்லுவோம், நிச்சயமாக நான் தந்து விடுவேன், அல்லாஹ்வின் மீது ஆணையாக தந்து விடுவேன்னு சொல்லுவோம். அவங்க இன்னும் யோசிக்கிறாங்க. அப்ப ஜவாப்தாரிகளை சொல்லுவோம், நான் பணம் தரலண்டா என்னுடைய சகோதரன் தருவான், என்னுடைய நண்பர் தருவான், நான் மௌத்தா போயிட்டா என்னுடைய கடனுக்கு இன்னார் பொறுப்பு இன்னார் பொறுப்புன்னு அழுத்தமா சொல்லுவோம். அது யாருடைய தேவை? மனிதர்களுடைய தேவை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு ஒரு செய்தியை சொல்வதற்கு சத்தியமிட வேண்டிய தேவை இருக்கிறதா? அல்லாஹ்வுக்கு சத்தியமிட வேண்டிய தேவை இல்லை. என்றாலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில முக்கியமான காரியங்கள் சத்தியமிட்டு சொல்கிறான். குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் நமக்கு நினைவுபடுத்துகிறான், அவ்வளவு பெருமானமான ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் என்று அல்லாஹ் நமக்கு நினைவுபடுத்துகிறான் அல் குர்ஆன்ல. எனவேதான் வல் ஃபஜர் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அதிகாலையின் மீது சத்தியமிட்டு சொல்கிறான். வல்துஹா, லுஹாவுடைய நேரத்தை சத்தியமிட்டு சொல்கிறான். வல்லைல், இரவின் மீது சத்தியமிட்டு சொல்கிறான். வன்னஹார், பகலின் மீது சத்தியமிட்டு சொல்கிறான். அல் குர்ஆன்ல 3 வசனங்கள் இடம்பெற்றிருக்கிற ஒரு அத்தியாயத்தையே இறக்கி இருக்கிறான். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக நான் சொல்லுகிறேன், காலத்தின் மீது சத்தியமாக சொல்கிறேன். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், எல்லா மனிதர்களும் நஷ்டவாளிகள், ஒன்னே அவன் கொண்டுட்டு போல. இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் வதவாஸௌ பில் ஹக்கி வதவாஸௌ பிஸ் சபர். ஒரு 4 குணங்கள் இருக்கிற சொற்பமானவர்களை தவிர பாக்கி எல்லோரும் நஷ்டவாளிகள் என்று சொல்கிறார். இமாம் ஷாஃபி அவர்கள் சொல்லும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 114 அத்தியாயங்களை இறக்கி அல் குர்ஆனுடைய வசனங்களின் வாயிலாக நமக்கு நல்வழிப்படுத்துகிறார். இமாம் ஷாஃபி அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரா அல் அஸ்ர் என்று அழைக்கப்படுகிற வல்லஸ்ர் என்கிற இந்த அத்தியாயம் இருக்குல்ல, இந்த ஒரே ஒரு அத்தியாயத்தை மனித குலத்திற்கு இறக்கி இருந்தாலும் மனிதர்கள் நன்றாக வாழ முடியும், அதுவே போதுமானது என்று சொன்னாங்க. இந்த 3 வசனங்கள் அடங்கி இருக்கிற இந்த வசனங்கள் இருக்குல்ல, இது ஒண்ணு மட்டுமே இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் வழங்கி இதை மட்டும் ஃபாலோ பண்ணிடுன்னு சொன்னா கூட இந்த மனித சமுதாயம் சுபிட்சமாக இருக்க முடியுமா? ஏன்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாவற்றையும் உள்ளடக்கி சொல்கிறான். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான், மனித நஷ்டத்தில் இருக்கிறான். ஈமான் கொண்டு நற்காரியங்கள் செய்து ஹக்கையும் சபரையும் யார் பேணி பாதுகாக்கிறார்களோ அவர்களை தவிர என்று சொல்லி காட்டு. அப்படின்னா நாம் ஒரு முடிவுக்கு வரணும். ஒரு நாளுடைய பகுதி, நாம் செலவழிக்கிற நேரங்கள், நாம் மேற்கொள்ள வேண்டிய டைம் டிசிப்ளின் என்பது எவ்வாறு அமைய வேண்டும் என்று சிந்திச்சு பார்க்கணும். பெரும்பாலான நேரங்களை வெட்டியா கழிக்க கூடாது சகோதரர்களே. எதுக்கு செலவழிக்கிறோம், ஏன் பண்றோன்னே தெரியாது, அப்படி நின்று பேசிக்கொண்டே இருப்போம். பெருவாரியான நேரத்தை எதற்கும் பயனில்லாமல் கழித்துக் கொண்டிருப்போம். ஒரு நாளுடைய இரவுல போய் படுத்துறங்கும் போது சிந்திச்சு பாருங்களேன், இன்றைக்கு காலையிலிருந்து என்னெல்லாம் செஞ்சிருப்போம்னு சிந்திச்சு பாருங்க. வழிபாடுகளில் சரியாக செயல்பட்டிருக்கிறோமா? தான தர்மங்களில் ஈடுபட்டிருக்கிறோமா? மக்களுக்கு ஏதாவது உடல் உழைப்பால் உபகாரங்கள் செய்திருக்கிறோமா? சிந்திச்சு பாருங்க. பெரும்பாலான மக்களுடைய பெருவாரியான நேரங்கள் வீணாக கழித்து கொண்டிருக்கிறது. ஆனா அவங்களுக்கு தெரியாது அது. அவங்க என்ன நினைப்பாங்க, நான் காலையிலிருந்து மாலை வரை உழைத்துக் கொண்டிருக்கிறேன், உழைச்சு முடிச்சு வந்தா எனக்கு ஒரு ரெஸ்ட் தேவைதானே, ரெஸ்ட் எடுக்கிறார். ரெஸ்ட் எடுத்தவனுக்கு மன ஆசுவாசம் ஏற்படுகிறதா? ஏற்படாது. ஏன் ஏற்படாது?
அப்போ அவனுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும், இனம் புரியாத மன உளைச்சல் இருக்கும், ஒரு செயலற்ற தன்மை இருக்கும். எதுக்கு வாழ்றோம், என்ன செஞ்சிருக்கிறோம், நமக்கு என்ன இலக்கு இருக்கு, நமக்கு என்ன கடமை இருக்கு, ஏதாவது ஒரு டைம் லைன் வேணும்ல. பர்சனல் லைஃப்ல இவ்வளவு சம்பாதிக்கணும், இவ்வளவு செலவழிக்கணும்னு ஒரு டார்கெட் இருக்கு. அதை கடந்து என்ன செய்யணும்னு யாருக்காவது ஒரு டார்கெட் இருக்கா? இல்ல. அப்படி டார்கெட் இல்லாம ஓய்வெடுத்து கொண்டே இருக்கிறோமே, அதனால மன நிம்மதி ஏற்படுதா? ஏற்படல. ஏன் ஏற்படல? அல் குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், எவர்கள் ஈமான் கொண்டு நற்காரியங்களில் ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நிறைய கொடுக்கிறான். அல் குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், எவர்கள் ஈமான் கொண்டு ரப்புல் ஆலமீனை நம்பி நற்கர்மங்களில் ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் அரியாபுரத்திலிருந்து நிறைய கொடுத்துட்டே இருப்பான். டைம்ல பர்க்கத்து கொடுப்பான், ஆரோக்கியத்துல பர்க்கத்து கொடுப்பான், பணத்துல பர்க்கத்து கொடுப்பான், அந்தஸ்து அதிகாரத்துல பர்க்கத்து கொடுப்பான். நீ அல்லாஹ்விடத்துல கையேந்தாமல் விட்டு விட்டு இருக்கிற மற்றெல்லாவற்றையும் கொடுத்துருவான். அல் குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இல்லல்லதீன சபரு வ அமிலுஸ் ஸாலிஹாத். உனக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும், உன் பர்சனல் லைஃப்ல நிறைய பிரச்சனை இருக்கும், அதையெல்லாம் பொறுத்து கொண்டு வஅமிலு ஸாலிஹாத், இன்னும் கொஞ்சம் நேரத்தை கண்டறிந்து நீ ஏதாவது நற்காரியங்கள்ல ஈடுபட்டால் உலாயிக லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் கபீர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு மன்னிப்பையும் மகத்தான கூலியும் வச்சிருக்கிறார். கபீர், சின்னதா ரிவார்டு இல்ல, இம்மை மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரிய ரிவார்டை அவர்களுக்கு வைத்திருக்கிறார், பெரிய கூலி அவர்களுக்கு வைத்திருக்கிறார். நீங்க நினைச்சு பாருங்க, கடுமையான மன உளைச்சல், கடுமையான சோர்வு, வாழ்க்கைக்கு அர்த்தம் தெரியல, என்னால் இந்த சமுதாயத்திற்கோ குடும்பத்திற்கோ எந்த பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கும் போது நீங்க அவசியம் என்ன செய்யணும் தெரியுமா? யாருக்காவது ஏதாவது ஒரு உபகாரம் செஞ்சிடணும். நீ உன் வீட்டுக்கு போய் மளிகை சாமான வாங்கும் போது அப்படியே யாராவது ஒரு ஏழையை சிந்திச்சு அவருடைய குடும்ப உறுப்பினர்களை கணக்கிட்டு அங்க கொஞ்சம் மளிகை சாமானத்தை நீயே வாங்கி நீயே பொட்டலம் இட்டு நீயும் உன் குடும்பத்தாருமே அந்த ஏழையின் வீட்டுக்கு போய் கொடுத்து விட்டுட்டு வா. அல்லாஹ் ஒரு சக்கீனத்தை ஏற்படுத்துவான், ஒரு மன அமைதியை ஏற்படுத்துவான். நீயே உணவு ஒன்றை சமைச்சு 10 பேர் உன் வீட்டுல, அது ஒரு 15 பேருக்கா சமைச்சு அதை பாத்திரத்தில் ஆக்கி அண்டை வீட்டாருக்கு கொடுத்து பார். அந்த நேர மேலாண்மையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சக்கீனத்தை ஏற்படுத்துவான். ஓய்வு ஒன்று ஆயிடுச்சு, அப்படியே மஸ்ஜிதுக்கு வர்றோம், வந்து பள்ளிவாசலை பார்க்கிறோம், ஆங்காக சில தூசிகள் கண்ணுக்கு தென்படுகிறது. நிர்வாகிகள் வரண்டுன்னு வெறும் வெயிட் பண்ணாம அதையெல்லாம் தொடச்சு சுத்தப்படுத்தி செஞ்சு பார், அல்லாஹ் அதுல ஒரு சக்கீனத்தை ஏற்படுத்துவான். இல்ல நோய்வாய்ப்பட்ட உறவினரோ குடும்பத்தாரோ இருந்தா சும்மா உட்கார்ந்தா சும்மா தானே உட்கார்ந்துருப்போம். குடும்பத்தாரை மனைவி மக்களை அழைச்சிட்டு ஒரு நோயாளியை போய் நலம் விசாரித்து வந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சக்கீனத்தை இறக்குவான். இது எப்ப புரியும்? செஞ்சு பார்த்தா மட்டும்தான் புரியும்.
கடுமையான வேலைப்பளு, கடுமையான பண நெருக்கடி, மன உளைச்சலுக்கு மத்தியில நான் வாழுகிறேன், எனவே எனக்கு ஓய்வு தேவைன்னு நீ ஒரு இடத்துல உட்கார்ந்திருந்தா மேலும் ஸ்ட்ரெஸ் ஆகும், மேலும் அது உனக்கு கவலையை ஏற்படுத்தும். ஷைத்தானுடைய உள்ளத்தை ஆக்கிரமித்து உன்னுடைய செயல்பாடுகளை மந்தமாக்கி விடுவான். கடைசியில சிந்திச்சு பாருங்க, கடைசி 6 மாதத்துல எத்தனை ஏழைக்கு சாப்பாடு கொடுத்துருக்கோம்னா கொடுத்துருக்க மாட்டோம். எத்தனை நோயாளியை போய் சிந்திச்சு பார்த்திருப்போம்னா பார்த்திருக்க மாட்டோம். ஜனாசாவை போய் பார்க்க நமக்கு நேரம் கிடையாது. நல்லா சொல்றேன், ஏன்னா டைம் ஷெட்யூல் என்னவா இருக்கு, திறக்கா இருக்கு. ஜனாசா போய் பார்க்க நேரம் இல்லை, நோயாளியை நல விசாரிக்க நேரம் இல்லை, பள்ளிவாசலை சுத்தம் செய்ய நேரம் இல்லை, மக்கள் பணிகள் செய்ய நேரம் இல்லை, கூடுதல் வழிபாடுகள் செய்ய நேரம் இல்லை. அப்ப நம்மளே அதற்கு ஒரு காரணத்தை ஏற்படுத்திக் கொள்கிறோம். எனக்கு பிஸி, டைட் ஷெட்யூல், அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் என்று நாமே ஒரு வரையறை ஏற்படுத்துகிறோம். அதிலிருந்து மீண்டு வரணும்னா இஸ்லாம் என்ன சொல்கிறது? அல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி தூபா லஹும் வ ஹுஸ்னு மஆப். ஈமான் கொண்டு நற்கர்மங்கள் புரிகிறவர்களுக்கு அல்லாஹ் நற்பாக்கியங்களை ஏற்படுத்துகிறான், அழகிய இருப்பிடத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறான் சொல்றாங்க. ஒரு முஸ்லிம் எப்போதும் சோம்பேறியாக இருக்க முடியாது சகோதரர்களே. ஒரு ஐங்காலம் தொழக்கூடிய, நோன்பு பிடிக்கக்கூடிய, இஸ்லாத்தின் மீது பற்றிருக்கக்கூடிய ஒரு இறை நம்பிக்கையால ஒரு சுயநலவாதியாக இருக்க முடியாது. அப்படி நாம இருந்தா நம்மளை மறுபரிசீலனை செய்யணும். ஒரு நல்ல இறை நம்பிக்கையாளன் சுயநலவாதியாக இருக்க முடியாது. ஒரு நல்ல இறை நம்பிக்கையாளன் சோம்பேறியாக இருக்க முடியாது. ஒரு நல்ல இறை நம்பிக்கையாளன் நேரத்தை வீண்விரயம் செய்பவனாக இருக்க முடியாது. ஒரு நல்ல இறை நம்பிக்கையாளன் தவறான சூழல்களில் அமர்ந்திருக்க முடியாது. ஒன்னா பிழைப்பை பார்த்து போயிடணும், குடும்பமாவது அதுல பயன்படும். இல்லையா சம்பாரிச்சு முடிச்சு வந்தா அந்த பணத்திலிருந்து சதக்கா செய்ய போயிடணும், இல்லையா மக்கள் பணி செய்ய போயிடணும். ஒரு நாளின் நேரத்தை வடிவமைத்து அதற்காக செலவழிக்கணும், மெனக்கடணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நபிமொழி நமக்கு நினைவில்லையா? ஒரு சகோதரனுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக நீ அவனோடு பயணித்து அவன் தேவையை பூர்த்தி செய்தால், எனது பள்ளி மஸ்ஜிது நபவியில, எனது பள்ளி மஸ்ஜிது நபவியில ஒரு மாத காலம் ஈத்திகாஃப் இருப்பதை விட எனக்கு அது பிரியத்திற்குரியது. ஒருத்தருக்கு மருத்துவமனைக்கு போற வழி தெரியாது, அவசர சிகிச்சை பிரிவை அணுகுவதற்கு தெரியாது. நமக்கு ஆஸ்பத்திரி தெரியும், மருத்துவர்களை தெரியும், சமுதாய தலைவர்களை தெரியும். நம்ம கடமை என்ன? அவனை அதன்பால் வழிகாட்டுவது நமது கடமை. அவனுக்காக பணம் ஈட்டி கொடுப்பது நமது கடமை. நோய் நலம் விசாரிப்பது கடமை. அவனுக்காக துவா செய்வது கடமை. அவனோடு தோளோடு தோள் நிற்பது கடமை. அதெல்லாம் செஞ்சாதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிம்மதியை வழங்குவதாக சொல்கிறான். அப்படித்தான் உன் வாழ்க்கையை நீ அமைத்துக் கொள்ள இஸ்லாம் நமக்கு வடிவமைக்கிறது. இன்றைக்கு இருக்கிற நிலவரம் என்னன்னா, பெரியவர்கள் சின்னவர்கள் என்கிற பாகுபாடுகள் பெரிதும் இல்லாமல் நேரத்தை விரயம் செய்பவர்கள் ரொம்ப அதிகம், நேரத்தை வீண் விரயம் செய்பவர்கள் ரொம்ப அதிகம். அதனுடைய விளைவு தான் பார்க்கலாம்.
தொடர்ச்சியா நற்காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற ஒரு மனிதனுடைய ஆளுமை திறன் எப்படி இருக்கும்? ஐங்காலம் பள்ளிக்கு வர்றான், அல் குர்ஆனை தினசரி வாசிக்கிறான், புத்தகங்கள் வாசிக்கிற பழக்கம் இருக்கிறது, தலை சிறந்தவர்களோடு அமர்ந்திருக்கிறான்டா அவனுடைய ஆளுமை எப்படி இருக்குண்டா அவனும் ஒரு தலை சிறந்தவனாக இருப்பான். நிறைய ஹதீஸ் கிதாபுகள்ல புரட்டி பார்க்கும் போது அது என்ன செய்தியா வேணா இருந்துட்டு போகுது, நிறைய ஹதீஸ் கிதாபுகளை புரட்டி பார்க்கும் போது அந்த பைருகா என்கிற தோட்டத்தினுடைய கிணற்றுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த புறம் அமர்ந்திருந்தார்கள். வலதுபுறம் அபூபக்கர் சித்திக்கும் இடதுபுறம் உமர் ரலியல்லாஹு அவர்களும், சில நேர பொழுதுகளில் உஸ்மான் அவர்கள் வந்தால் அவர்கள் எதிர்ப்புறத்திலும் அரிதிலும் அரிதாக அலி ரலியல்லாஹு அவர்களும் இருப்பார்கள் என்ற ஒரு செய்தியை கேட்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய ரொம்ப க்ளோஸ் ஜோன் சஹாபாக்கள் இருக்கிறாங்க, முஸ்லிம்களில் பலர் இருக்கிறார்கள். நபி அவர்களுடைய மிகுந்த முதல் வட்டம் இருக்குல்ல, எந்நேரமும் நேரம் செலவழிக்கிற பிரைவசியான மிக நம்பகமான ஒரு வட்டம் இருக்குல்ல, அந்த வட்டத்துல இந்த 4 பேர் இருப்பாங்களா. பின்னாளில் இஸ்லாமிய ஆட்சி அதிகாரத்தை கட்டி ஆண்ட மாபெரும் ஆளுநர்கள் யார்? அந்த 4 பேர் தான். நபி அவர்கள் எப்படி சிந்திப்பார்கள், நபி அவர்கள் எப்படி முடிவெடுப்பார்கள், நபி அவர்கள் எப்போது கோபப்படுவார்கள், எப்போது மன்னித்து மக்களை விட்டு விடுவார்கள் என்று அவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த 4 பேர் மாபெரும் தலைவர்களாக இருந்தார்கள். அந்த விதி. நல்ல மாபெரும் தலை சிறந்தவர்களோடு அமர்ந்திருக்கும் போது, குர்ஆனோடு தொடர்பு இருக்கும் போது, மாபெரும் புத்தகங்களை எல்லாம் வாசிக்கிற போது, தலை சிறந்த மனிதர்களோட நேரத்தை செலவழிக்கிற போது நீயும் தலை சிறந்தவனாக மாறுவாய். அதான் விதி. நான் ஏற்கனவே நிறைய சொற்பொழிவுகள்ல சொல்லியிருக்கிறேன். நம்முடைய சமுதாயத்திற்கு இருக்கிற பெரும் துயர் என்ன தெரியுமா? எப்போதும் பிழையாக பேசுவது, நிறைய நேரம் பெருவாரியான மேஜர் டைமை பிழையானவற்றில் கழிப்பது, எப்போது எதிர்மறையாக பேசுவது, இதெல்லாம் குடிகொண்டிருக்கிற குணங்கள். அந்த குணமெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு இருந்தா உறுதியாக நல்லாகவே மாட்டோம். அடுத்த ஜெனரேஷனுக்கு நாம கை கொண்டிருக்கிற இந்த கேவலமான சில நடவடிக்கைகள், பழக்க வழக்கங்கள் இருக்குல்ல, இதே மாதிரி இன்னொரு தலைமுறையை உருவாக்கின அவர்கள் விளங்கவே மாட்டார்கள். அப்ப அவர்களுக்கு படிச்சு கொடுக்கணும், ஒரு நாளை பெருமதியாக மாற்றுவதற்கு கற்றுக்கொள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர மேலாண்மையில் கெட்டிக்காரர்கள், டைம் டிசிப்ளின்ல அவர்கள் கெட்டிக்காரர்கள். அவருடைய சுன்னாவை பின்பற்றி நேரத்தை கையாளுகிற வழிமுறையை நாம் சரியாக ஏற்படுத்துகிற போது நாமும் நம்முடைய எதிர்கால சந்ததியும் தலை சிறந்தவர்களாக மாற முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியான நல்ல பழக்க வழக்கங்களுக்கு சொந்தக்காரர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மைன். அன்பிற்குரியவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகங்கிறது மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுன்னு சொல்றாங்க. நீயே நினைச்சாலும் ஒரு ஒழுங்குக்குள்ள வாழ முடியாதான். நீங்களே விரும்பினாலும் இஸ்லாத்தை பின்பற்றி ஒரு ஒழுங்குக்குள்ளாக வாழ்வது சவாலான காரியமா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்ல, இறுதி காலத்துல காலங்கள் தோன்றும், அப்போது ஒருவன் தனது இஸ்லாத்தை பாதுகாப்பது என்பது உள்ளங்கையில் நெருப்பு கங்கை வைத்து எப்படி ஒருவன் தடுமாறுவானோ அப்படி இருக்கும். காலையில போனா பிசினஸ், அங்க இன்ட்ரெஸ்ட், இன்வெஸ்ட்மெண்ட், ஷேரு, அதுல பிரச்சனைகள், பார்ட்னர்ஷிப் சிக்கல்கள் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து வந்து வீட்டுக்கு வந்தா அங்க நம்மளால இஸ்லாமிய அடிப்படையில பிள்ளைகளை வளர்த்த இயலல, மனைவிக்கு நமக்குமான அண்டர்ஸ்டாண்டிங் சரியில்லை, வீட்டு சூழல் சிதைந்திருக்கு. ஜமாத் அமைப்புகளுக்கு வந்தா அங்கேயும் பிரச்சனை. ஏன்? இஸ்லாத்தை பேணி பாதுகாப்பதற்கான சாத்தியங்களுக்கு அதற்கு எதிரான சக்திகள் நிறைய இருக்கு. நாமே விரும்பினாலும் இந்த மொபைல் போனை ஒதுக்கி வைக்க முடியுமா? ஏன்? ஜும்மாவுக்கு முன்னால அல் குர்ஆன் ஓதணும்னா இதுல இருக்கிற ஆப்ல தான் ஓதுறோம். காலையில தொழுகையுடைய அட்டவணையும் ஜும்மாவுடைய அட்டவணையும் வாட்ஸ்அப்ல தான் போட்டிருக்கிறோம். மதியம் 2 மணிக்கு போய் கடையில உட்கார்ந்தா பில், சாப்ட்வேர் பில் அனுப்பணும்னா மொபைல்ல தான் பண்றோம். பள்ளிவாசலுடைய செய்திகளை பயான்களை பார்க்கணும்னா யூடியூப், இன்ஸ்டாகிராம்ல தான் பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப அதுக்கு மத்தியில இதை நாம் சரியாக கையாளணும்டா நமக்கு ஒரு அறிவு தேவை. எதை எங்க எப்ப நிப்பாட்டணும்னு ஒரு அறிவு தேவை. நிறைய வயதில் மூத்தவர்களையே பார்க்கிறோம், மணி நேர கணக்கில் மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. மாணவர்கள் அதுக்கு விதிவிலக்கே இல்லை. அவங்களெல்லாம் கூர்ந்து கவனிக்கும் போது அவருடைய செயல்திறன்ல எந்த முன்னேற்றமுமே இருக்காது. பாருங்க, தொடர்ச்சியாக நேரங்களை விரயம் செய்து கொண்டிருக்கிற, தொடர்ச்சியா உலகத்தில் இருக்கிற எல்லா செய்தியும் மண்டையில டேட்டா ஏத்திக்கிட்டே இருக்கிற ஒரு அளவுக்கு தான் கேப்பபிள். எங்கோ நடக்கிற பிரச்சனைகள், எங்கோ நடக்கிற சந்தோஷங்கள், எங்கோ நடக்கிற செய்திகள் எல்லாம் ஏத்திக்கிட்டே இருக்கிறோம். எப்படி இருக்கிறான்? அப்படியே இறுக்கமா இருக்கிறான். பிரசன்ட் லைஃப், அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில அவன் பொட்டன்ஷியலா இருக்கிறானா, ஆற்றல் மிக்கவனா இருக்கானா? இல்ல. நீ வாழும் போது எதையாவது செஞ்சிருக்கியா? உடல் உழைப்பால் ஏதாவது செஞ்சிருக்கியாட்டா செய்யல. ஆனா பலஸ்தீனையும் வீடியோல பாக்குறா, அமெரிக்காவையும் வீடியோல பாக்குறா, உலக நாடுகளுடைய அரசியல் செய்திகளை பார்க்கிறா, அதுவே போதுமானது என்று கருதுகிறான். பலஸ்தீனுடைய வீடியோக்களை பார்க்கிறது, அதுலேயே தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிறார். பலஸ்தீனுக்கு நாம் ஆதரவாக இருக்கிறோம், அவர்களுக்கு ஒத்துழைப்பு செய்து விட்டோம். நம்ம வாழ்க்கையில் என்ன செஞ்சிருக்கிறோம்? எதுவும் செஞ்சிருக்க மாட்டோம். அப்ப நாம இதிலிருந்து விடுபட்டு ஒரு நேர மேலாண்மையை ஏற்படுத்துகிற போதுதான் ஒவ்வொரு மனிதனும் தனிநபர் ரீதியாக அவனுடைய பர்சனல் லைஃப், தனிப்பட்ட வாழ்வு, தொழில் வாழ்வு, குடும்ப வாழ்வு, சமுதாய பணி என்று எல்லாவற்றையும் சீராக மாற்றி அமைக்க முடியும். நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இன்னிலிருந்து போய் ஒரு ஷெட்யூல் போடணும்.
ஒரு நாளைக்கு இத்தனை பக்கங்களாவது 5-10 நிமிடம் அல் குர்ஆன் ஓதுவோம். கடமையான தொழுகைகள் போக கொஞ்சம் கூடுதலாக நஃபிலான வணக்கங்கள் ஈடுபடுவோம். தினசரி ஒரே ஒரு ஏழைக்காவது சட்டை பையிலிருந்து எடுத்து கொடுத்துட்டு தான் நாளை கழிப்பேன். பள்ளிவாசல்ல கொஞ்ச நேரமாவது இருந்து பொதுப்பணிகள்ல ஈடுபடுவேன். நோயாளியை நலம் விசாரிப்பேன், உற்றார் உறவினர்களை அரவணைப்பேன். ஒரு நேர மேலாண்மையை ஏற்படுத்தி பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் சிரமங்கள் இருந்தாலும் உள்ளத்துல ஒரு மனநிறைவை ஏற்படுத்துவான். அந்த மனநிறைவு அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்குரியதாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியான நல்ல புரிதலையும் குணங்களையும் நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தர வேண்டும். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். வ ஆகிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இது போன்ற மார்க்க சொற்பொழிவுகள் மற்றும் இஸ்லாமிய காணொளிகள் காண நமது Tamil Islamic Footage என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா.